சீமான் ஒரு பாலியல் பொறுக்கி. இதுல எந்த வித ஒரு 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 டவுட் எல்லாம் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். சீமானையும் ரொம்ப கேவலமா பார்க்குறேன், நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களையும் ரொம்ப கேவலமா பார்க்குறேன். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? சீமான் தப்பே பண்ணாங்கன்னு சொல்லிச்சா? சீமான் இப்போ ஒரு பொண்ணை ஏமாத்தலை, அது பொய்ன்னு சொல்லிச்சா? நீ யோக்கியமானவனாக இருந்தால், நீ தப்பு செய்யாதவனாக இருந்தால், நீ எதுக்கு சைடில் போய் நாங்கள் டீல் பேசிக்கிறோம், சமரசம் பேசிக்கிறோம்னு ஏன் சொல்லணும்? நீ தான் தப்பு பண்ணல, கோர்ட்டில் கேஸை வந்து ஃபே ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு வந்து அந்த கேஸை வித்ட்ரா பண்ணணும், கேன்சல் பண்ணணும்னு எதுக்கு இவன் வந்து கோர்ட்டுக்கு போனான்? உனக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி நீதிமன்றம் மூலமாக சப்போர்ட் செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்கிறது நல்லா தெரியுது இல்லை?
எனக்கு பத்தாவது பதினோராவது படிக்கிற பையன் இருக்கிறான். என் பையன் நாளைக்கு ஒரு ஃப்ரெண்டை சந்திக்கும் போது இது ரொம்ப அவமானமாக கருத மாட்டானான்னு கேட்குறேன்.
அப்போ யோக்கியமயமா நடந்திருக்கணும்டா. நீ அயோக்கியத்தனமா நடந்துக்கிட்டு ஐயோ என் பிள்ளைங்க வருத்தப்படணும்னா அப்போ யோக்கியன்னு சொல்ற அளவுக்கு இல்லையே. அந்த பிள்ளைங்க போய் பெருமையா சொல்லணும்ல, எங்க அப்பா யோகியன் இல்லையே. மான அவமானத்தை பத்தி சீமான் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அது ஏங்க அவன் ஒரு மனுஷனே கிடையாதா சொல்றான், அவன் ஒரு பாலியல் பொறுக்கி. விஜயலட்சுமி எங்க அம்மாவை பேசினான்னு சொல்லிட்டு ஒருத்தன் இவனே தாங்க ஓப்பனா ஒரு பேட்டி கொடுத்தான். எங்க அம்மாவை வேணா எல்லாரும் மேடை போட்டு அசிங்கமா திட்டிக்கோங்கன்னு சொன்னான். தன் அம்மாவையே திட்டுறவன் அவன் விஜயலட்சுமி திட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப வருத்தமாமா அம்மா மேல. நல்ல மகனாக இல்லை. நம்பி வந்த விஜயலட்சுமி பெண்ணுக்கும் அவன் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக இல்லை. இதுக்கு மேல நம்ம பேசணும் அப்படின்னா நல்லா இருக்கும். ஏற்கனவே இப்போ வந்து பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிஜேபி வரும் என்ற நம்பிக்கை பிஜேபிக்கு கிடையாது. அப்போ இவங்க என்ன ஒரு திட்டத்துல இருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தொகுதி மறுவரையை அப்பயே பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இந்து பெல்ட்டில் மட்டும், கோமுத்ரா பெல்ட்டில் மட்டும், இந்த சாணி திங்கர் பெல்ட்டில் மட்டும் வின் பண்ணினா பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணும்?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் தோழர். இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது அந்த நடிகை பாலியல் வழக்கு அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. உச்சநீதிமன்றத்தில் இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் பன்னெண்டு வாரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. இதை நாம் தமிழர் கட்சியினர் வந்து சமூக வலைதளங்களில் இது சீமானுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கேவலமாக தான் பார்க்குறேன். சீமானையும் ரொம்ப கேவலமாக பார்க்குறேன், நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களையும் ரொம்ப கேவலமாக பார்க்குறேன். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? சீமான் தப்பே பண்ணாங்கன்னு சொல்லிச்சா? சீமான் போய் ஒரு பொண்ணை ஏமாத்தலை, அது பொய்ன்னு சொல்லிச்சா? அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிறான். உண்மையாக உச்சநீதிமன்றம் இப்படி சொன்னதில் எனக்கு எனக்கு அது வந்து அது அது என்னது அது? ஒருத்தன் ஒருத்தன் ஏமாத்திருக்கான். ஏமாற்றி விட்டு பத்தாண்டுகளுக்கும் மேலாக அந்த பெண்ணை வந்து சமூக பொதுவெளியில் அவமானப்படுத்தி இருக்கிறான். அப்புறம் எப்படி உச்சநீதிமன்றம் நீங்கள் பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம்? இதை வேற நாம் தமிழர் ஜோம்பிகள் வந்து கொண்டாடுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவிற்கு ஒரு இழிவான சிந்தனை உடைய அல்லது சிந்தனை திறனை அற்ற அல்லது மூளையே இல்லாத ஒரு கும்பலாக இருக்கும்.
இல்லை, இந்த வழக்கில் அந்த வாதத்திலே சொல்லியிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் திரைமறைவுக்கு பின்னாடி ஒரு சமரச டீல் மாதிரி பேசுகிறோம், அதனால் அந்த
சார், ஒரு கட்சியில் ஒரு கட்சி தலைவன் இருக்கான், அவன் ஒரு பெண்ணை ஏமாத்திடுறான், அந்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் மறைமுகமாக போய் செட்டில் பண்ணிடுறோம், அதனால இந்த வழக்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்காதீங்கன்னு கேட்டால் எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம் சார். இதனால தான் நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல ஜோம்பிகள் இந்த மாதிரி பெண்களை ஏமாற்றி விட்டு சொகுசாக திரியறதுக்கு காரணம் அந்த கட்சியினுடைய தலைவனே அப்படி இருக்கிறான். இப்போ உச்சநீதிமன்றம் பேசி தீர்த்துக்கோங்கன்னு சொன்னால் நாளைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஜோம்பிகள் வந்து இன்னும் பல பெண்களை ஏமாத்திட்டு ஈஸியாக போய் கோர்ட்டுக்கு போயிட்டு ஆ நாங்கள் மறுபடியும் செட்டில்மெண்ட் பர்சனலாக பேசிக்கிறோம், திரைமறைவில் பேசிக்கிறோம், அந்த பொண்ணுக்கு நாங்கள் ஏதாவது செட்டில்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் ஓகே சொல்லிவிடுமா? என்ன சார் இது? இது நீதிமன்றத்தின் மேலேயும் தப்பு இருக்குது, நாம் தமிழர் ஜோம்பிகள் மேலேயும் இருக்குது, சீமான் மேலேயும் இருக்குது சார். சீமான் ஒரு பாலியல் பொறுக்கி, இதில் எந்த வித ஒரு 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 டவுட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கவே வேண்டாம் சார். இந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் கூட அவங்க விஜயலட்சுமி எந்த அளவிற்கு பொதுவெளியில் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுகிறான். இது தெரியாம தான் மூணு வருஷம் அவ கூட குடும்பம் நடத்தினானா? இது தெரியாம தான் வந்து அவகிட்ட இருந்து பொருளாதார ரீதியாக அவங்கள சுரண்டினாங்களா? ஆ சுரண்டினா கேட்குறேன் நான். எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு அந்த பொண்ணை வந்து ஏமாத்திட்டு அந்த பொண்ணை வந்து நீ வந்து ஒரு நடத்தை ரீதியாக இழிவாக பேசுகிற சார். அயோக்கிய ஆண்கள் கடைசியாக எடுக்கக்கூடிய ஒரு கேவலமான ஸ்டெப் அப்படின்னா பெண்களுடைய நடத்தையை கொச்சைப்படுத்துவது.
இல்லை, சீமான் சொல்கிறாரு, நீங்கள் இதை பெண்கள் பிரச்சனையாக பார்க்காதீங்க, ஆண்களுடைய பிரச்சனையாகவும் பாருங்கள், அவங்களும் பழகிருக்கிறாங்க. அதாவது எனக்கு பத்தாவது பதினோராவது படிக்கிற பையன் இருக்கிறான், என் பையன் நாளைக்கு ஒரு ஃப்ரெண்டை சந்திக்கும் போது இது ரொம்ப அவமானமாக கருத மாட்டானான்னு கேட்குறாரு.
அப்போ யோக்கிய மயிர்மா நடந்திருக்கணும்டா நீனு. அயோக்கியத்தனமா நடந்துக்கிட்டு ஐயோ என் பிள்ளைங்க வருத்தப்படும்னா அப்போ யோக்கியன்னு சொல்ற அளவுக்கு இல்லையே. அந்த பிள்ளைங்க போய் பெருமையாக சொல்லணும்ல, எங்கள் அப்பா யோகியன் இல்லையே. நீ வந்து திரள் நிதின்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கிற, கட்சி பேர்ல வந்து ஜோம்பி கூட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருக்க, கட்சி பேர்ல வந்து வெறுப்பு அரசியலை பண்ணி ஆர்எஸ்எஸ் கிட்ட இருந்து காசு வாங்கி நீ பொறுக்கி தின்னுட்டு இருக்கிற, இதுல பெண்களையும் ஏமாற்ற. ஏங்க நம்ம சொன்னா அது பர்சனல் இதுன்னு அவன் ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. நித்யானந்தா அப்படிங்கிறவன் ஒரு ரேபிஸ்ட், அவன் இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போன ஒரு அயோக்கிய பையன். அவன் பக்கத்துல வெள்ளை வெள்ளையா இருக்குது ஃபிகருங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டவன் இவன். ஆஹ் இவன் வந்து இன்னைக்கு ஐயோ இதை பேசும்போது அவங்க அந்த பிள்ளைங்க வருத்தப்பட்டிருக்காதா? எங்க அப்பா வந்து இப்போ சொந்த குடும்பத்துக்கு வந்து மற்றவங்களை ஏமாத்தி சோறு போடுறாங்கிற வருத்தம் அந்த பிள்ளைங்களுக்கு இருக்காதா? கட்சி பெண்களை பிசுறு மசுறுன்னு பேசும்போது அந்த பிள்ளைகள் வருத்தப்படலையா? மற்றவங்க எல்லாரையும் மரியாதை இல்லாம இவனுக்கு ஓட்டு போடாதவங்களாம் நல்லா ஆத்தாப்பனுக்கு பிறக்கலன்னு சொல்ல வந்தானுங்க இவன். மான அவமானத்தை பத்தி சீமான் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அது ஏங்க அவன் ஒரு மனுஷனே கிடையாதா சொல்றேன், அவன் ஒரு பாலியல் பொறுக்கி. நான் திரும்ப திரும்ப
இல்லை, அந்த பெண்ணும் வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறாங்க, என்னுடைய அம்மாவை அவ்வளோ இழிவாக பேசியிருக்காங்க, சீமான் வருத்தப்பட்டு சொல்கிறாரு.
சார், ஆண்களையும் பாருங்க, இந்த மாதிரி அந்த அம்மா இப்படி பேசியிருக்காங்கன்னா அவன் எந்த அளவுக்கு ஒரு தற்குறியா இருக்கணும். காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவர்கள் பெண்கள், சட்டம் பெண்கள் பக்கம்தான் இருக்கும். நீனு நான் என்ன கேட்குறேன், ஆண்களுடைய நிலைமையும் பாருங்க அப்படின்னு சொல்றல்ல, அந்த பெண்ணை திருமணம் செய்கிறேன்னு சொல்லிட்டு மூணு வருஷம் வாழ்ந்துட்டு திருமணம் செய்யாம ஏமாத்துனது யார்?
இவன் தானே. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பொருளாதார ரீதியாக சுரண்டிட்டு அந்த பொண்ணை ஏமாத்தினது யார்? இவன் தானே. அதன் பிறகு வேற ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டு போயும் தன்னுடைய கட்சி ஆளுங்களை வச்சு அந்த பெண்ணை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு அவங்க வழக்கு கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியும் சீமானோட கும்பலும் தொடர்ந்து விஜயலட்சுமியை அவமரியாதையாக அநாகரீகமாக ஒழுக்கக்கேடாக பேசியதுனால்தான் அந்த பெண் வந்து நான் வழக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த வழக்கை ச விசாரிக்க விடாம அதிமுக தடுத்து வச்சுட்டு இருந்தது, சீமானை பாதுகாத்து வச்சுட்டு இருந்ததுன்னு அவங்க பேசும்பொழுது விஜயலட்சுமியை கொச்சைப்படுத்தி பேசியது சீமான் கும்பல். அது தாங்க முடியாம ஒரு பாதிக்கப்பட்ட பெண் வந்து கேள்வி கேட்குறாங்க. விஜயலட்சுமி எங்க அம்மாவை பேசுனான்னு சொல்லிட்டு வருது. இவனே தாங்க ஓப்பனா ஒரு பேட்டி கொடுத்தான். எங்க அம்மாவை வேணா எல்லாரும் மேடை போட்டு அசிங்கமா திட்டிக்கோங்கன்னு சொன்னான். தன் அம்மாவையே திட்டுறவன் அவன் விஜயலட்சுமி திட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப வருத்தமாமா அம்மா மேல. இவனே அவங்க அம்மா மரியாதை இல்லாம பேசினவன் தானே, அசிங்கமா பேசினவன் தானே. இப்போ விஜயலட்சுமி பேசுறான்னு இவன் வருத்தப்படுறான். அது ஆக ஆக மொத்தம் அவன் பெற்ற தாய்க்கும் அவன் வந்து நல்ல மகனாக இல்லை. நம்பி வந்த விஜயலட்சுமி பெண்ணுக்கும் அவன் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக இல்லை. இதுக்கு மேலே நம்ம பேசணும் அப்படின்னா நல்லா இருக்குது.
இல்லை, உலகத்தில் எந்த ஆணுக்குமே இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படக்கூடாதுங்கிறார்.
எந்த உலகத்தில் எந்த ஆணும் இப்படி ஒரு பொறுக்கித்தனம் பண்ணவே கூடாது. ஒரு பெண்ணை ஏங்க அவன் என்னங்க சொன்னான் இப்பயும் வந்து விஜயலட்சுமி, நீ யோக்கியமானவனாக இருந்தால், நீ தப்பு செய்யாதவனாக இருந்தால், நீ எதுக்கு சைடில் போய் நாங்கள் டீல் பேசிக்கிறோம், சமரசம் பேசிக்கிறோம் நீ ஏன் சொல்லணும்? நீ தான் தப்பு பண்ணல, கோர்ட்டில் கேஸை வந்து ஃபே ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு வந்து அந்த கேஸை வித்ட்ரா பண்ணணும், கேன்சல் பண்ணணும்னு எதுக்கு இவன் வந்து கோர்ட்டுக்கு போனான்?
நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் அப்படி தான் சொல்கிறாரு, நாங்கள் சமரசம் பேச தேவையில்லைங்கிறாரு. கோர்ட்டில் வேறு மாதிரி சொல்கிறாங்க.
கோர்ட்டில் நாங்கள் சமரசம் பேசிக்கிறோம்னு சொல்கிறோம். இவன் தப்பே பண்ணனா எதுக்கு இவன் சமரசம் பேசணும்? எதுக்கு காசு கொடுக்க பேசணும்? ரெண்டாவது, இவன் தப்பே பண்ணலனா, இவன் நல்லவனாக இருந்திருந்தால் இவன் எதற்கு இப்போ விஜயலட்சுமியை வந்து எந்த அதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், எந்த அளவிற்கு இவன் கொச்சைப்படுத்தி பேசிகிட்டு இருக்கான், இப்பயும் கொச்சைப்படுத்தி பேசிகிட்டு இருக்க அப்படின்னா நீ நல்லவனா? உனக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி நீதிமன்றம் மூலமாக சப்போர்ட் செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்கிறது நல்லா தெரியுது இல்லை? ஏன் சார், ஈஷா யோகா மையத்தில் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு வந்தம்பொழுது தமிழ்நாடு அரசு விசாரிக்க ஒரு குழு அமைக்குது. அதுக்கு அவன் ஓடி போய் உச்சநீதிமன்றத்தில் போகிறான். அவங்க உடனே ஐயோ விசாரிச்சு என்கிட்ட கொடுன்னாங்க. அது கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது. இப்போ அதே மாதிரி சீமானுக்கும் பன்னெண்டு வாரத்துலாம் விசாரிக்க வேண்டாம், அதுக்கு இடைக்கால தடை விதிக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க. இது என்ன சார் இது? அப்போ இனிமேல் எல்லாருமே அந்த மாதிரியே பண்ணலாம்ல, பண்ணலாம்ல. ஏங்க சீமான் அவ்வளோ யோக்கியமானவனாக இருந்திருந்தால் சமரசம் பேச போகிறான் சைடில், ஆனால் வெளியில் வந்து சமரசம் பேச மாட்டேன்னு சொல்கிறான். அந்த பெண்ணை பற்றி ரொம்ப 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 இழிவாக பேசுகிறான். அப்போது சீமான் எப்படிப்பட்ட பாலியல் பொறுக்கி அப்படிங்கிறது அவனே அவன் வாயால் அம்பலமாக ஊரை கூப்பிட்டு மைக்கு போட்டு சொல்லிக்கிறான். அவ்வளோதான்.
இந்த வழக்கில் இப்போ மே ரெண்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் அடுத்த ஹியரிங் வருது. அது வரைக்கும் இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அது எப்படி இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறேன்.
வழக்கு போகிறதுக்கு முன்னாடி இவன் இன்னும் என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ண போகிறான், இன்னும் எவ்வளோ கேவலமாக பேச போகிறான்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பாருங்கள், அது வரைக்கும் சீமான் பொதுவெளியில் பெண்களை மிக தரக்குறைவாக தான் அவன் பேசுவான். விஜயலட்சுமி மத்தி பட்டு பேசலாங்க, அவன் அம்மாவை பற்றி பட்டு பேசல, அவன் எல்லா பெண்களையுமே அவன் அப்படி தான் பேசியிருக்கிறான். இப்போ இதில் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேசி சமரசம் தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கட்ட பஞ்சாயத்து வேலையை உச்சநீதிமன்றம் பண்ணக்கூடாது. பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி தரப்பை கூப்பிட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத விசாரித்து தவறு சீமான் மீது தான் இருக்குது அப்படிங்கிறது உலகம் அறிந்த உண்மை. அதனால சீமானுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறத தவிர இந்த கேஸ்ல நம்ம எதிர்பார்க்கறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது.
தொகுதி மறுவரை விஷயமாக தொடர்ச்சியாக தமிழக முதல்வர் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு வராரு. மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. சமீபத்தில் ஒரு திருமண விழாவில் கலந்துக்கிட்டு அவர் பேசினது ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது புதுமண தம்பதிகள் எல்லோருமே சீக்கிரமாக குழந்தைகளை பெற்றுக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது தொகுதி மறுவரை சம்பந்தமாக சொல்கிறாருன்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் இன்னொரு புறத்தில் வந்து வட மாநிலங்கள் தான் அந்த மக்கள் தொகை குறித்து கவலை இல்லாமல் பேசுகிறாங்கன்னா தமிழக முதல்வரும் இப்படி பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மக்கள்கிட்ட ஒரு செய்தி போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னது. இப்போ இப்போ நம்ம பேசுறோம்ல, எப்படி முதலமைச்சர் அப்படின்னு சொல்லலாம், வட மாநிலங்கள் தான் அதிகமாக பெற்றுக்கிறாங்க, நம்ம கிட்ட எப்படி அதை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு டாக் கிரியேட் ஆகுது இல்லையா? ஏன்னா டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரை, நாடாளுமன்ற தொகுதி மறுவரை அப்படிங்கிறது வந்து நடைபெற இருக்கு அப்படிங்கிறத கருத்தியல் ரீதியாக அவர் சொல்லிட்டு இருக்காரு, முதலமைச்சராக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் வந்து எளிய மக்களை போய் சேரணும் அப்படிங்கும்பொழுது முதலமைச்சர் இதை சொன்னோன்னே இதை பத்தி எல்லாரும் பேசுறாங்க இல்லையா, அதுக்காக அவர் சொன்னது. அவர் உண்மையாகவே வந்து இது வந்து கன்சர்னோட சொன்னது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இப்போ நீங்க கேள்வி கேட்கும் போதே சொன்னீங்க வட மாநிலங்கள் தான் யோசிக்காம பண்றாங்க அப்படின்னு இருக்கு இல்லையா? இது வந்து முதலமைச்சர் அப்படி பேசினது அப்படிங்கிறது ஒரு வரியாக இருந்தால் கூட அது வந்து ஒரு வரலாற்றையும் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. அதை தான் நம்ம அங்கே அந்த புரிஞ்சுக்கணும். டீலிமிட்டேஷன் மக் அதாவது நாடாளுமன்ற மறு வரையறை, தொகுதி மறுவரை அப்படிங்கிறது வந்து எந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களை பாதிக்க போகுது, தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு முக்கியத்துவம் அப்படிங்கிறது நாடாளுமன்றத்தில் எந்த அளவுக்கு குறைய போகுது அப்படிங்கிற ஒரு அச்சம், ஒரு ஒரு கவலை, ஒரு பொறுப்பு, இது எல்லாமே முதலமைச்சருக்கு இருக்கும் இல்லையா? அப்போ அதை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும். இங்க இருக்கிறவங்களுக்கு கூட இல்லை, நார்த் இந்தியர்களுக்கும். இப்ப நார்த் இந்தியாவில பேசுவாங்கல்ல நீங்க கேட்கிற மாதிரி. அப்போ இந்த தொகுதி மறுவரை அப்படிங்கறது வந்து எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும், சமூக அளவுல என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் ஒரு இன்இக்வாலிட்டியை கிரியேட் பண்ணும். நம்ம அதாவது தென் மாநிலங்கள், தமிழ்நாடு, இதெல்லாமே வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்த இருக்கக்கூடிய மாநிலங்கள். இப்போ சார் இது எதுக்கு ஃபர்ஸ்ட் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், நாடாளுமன்றம்னு ஒன்று இருக்குது. அந்த நாடாளுமன்றத்தில் என்ன பண்ண போகிறாங்க? மக்களுக்கான சட்ட திட்டங்களை உருவாக்க போகிறாங்க. மக்களுடைய இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதும் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும். அந்த நாடாளுமன்றத்தில் வந்து தொகுதியை வந்து மறுவரையறை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் முக்கியம் இல்லையா? இப்போ அதை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? இப்போ இப்போதைக்கு நாடாளுமன்றத்தில் மக்களவையில் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ சீட்ஸ் இருக்கு. இந்த ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ சீட்ஸையும் எப்படி ஸ்டேட்ஸுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அப்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் முதலமைச்சர் ஏன் இப்படி சொன்னார் அப்படிங்கிறது தெரியும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து இவ்வளோ சீட்ஸ்ன்னு கொடுக்குறாங்க. ஸோ நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் நைன்டி ஃபோர் சீட்ஸ் இருந்துச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி டூ சீட்ஸ் இருந்துச்சு. இது எல்லாமே ஒவ்வொரு வாட்டியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தான் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் தான் ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ சீட்ஸ், இப்போ இருக்கிற ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ சீட்ஸ் அப்படிங்கிறது நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஃபிக்ஸ் ஆகுது. திரும்பவும் பத்து வருஷம் கழித்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி நாடாளுமன்ற அந்த மக்களவை தொகுதியை வந்து மறு சீராய்வு பண்ணணும். எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ரொம்ப முக்கியம். இவங்க இப்போ முதலமைச்சர் இப்படி பேசினார் அப்படிங்கிறத பற்றி கேட்குற மாதிரி, அப்போ எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி பல சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க. அதில் வந்து சாதக பாதகங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அதில் ஒரு சட்ட திருத்தம் தான் என்ன அப்படின்னா, மக்கள் தொகை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத தென் மாநிலங்கள் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு வருது, வட மாநிலங்கள் அதை சரியாக பண்ணலை. அப்படி பண்ணும் பொழுது அது அதே நிலை நீடித்தால் வட மாநிலங்களுக்கு அதிகமாக நாடாளுமன்ற மக்களவை தொகுதி அப்படிங்கிறது போய் சேரும். இப்போ நம்மளுக்கு இங்கே வந்து தேர்ட்டி நைன் இருக்குது சார், உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகம், மத்திய பிரதேசத்துக்கு அதிகம். ஏன்னா அவங்க எல்லாருமே மக்கள் தொகையை அடிப்படையில் வந்து அவங்களுக்கு அதிகமாக போகுது. இது இன்இக்வாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். வளர்ந்த மாநிலங்களுக்கு திட்டங்களை முறையாக செயல்படுத்தி மாநிலங்களை வளர்க்கிறவங்களுக்கு வந்து இது இது வந்து நெகட்டிவாக போயிருங்கிறதுனால இந்திரா காந்தி தான் ஃபீ ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. எமர்ஜென்சி பீரியடில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ சீட்ஸ் தான் இருக்கும், நைன்டீன் செவன்ட்டி ஒன்னுடைய மக்கள் தொகை தான் கணக்கெடுப்பில் இருக்கும், அதை வச்சு தான் பண்ணணும்னு இருபத்தஞ்சு ஆண்டு காலம் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. திரும்பவும் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் பண்ணுறாங்களா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் மறுபடியும் வந்து அதை ஃப்ரீஸை அன்ஃப்ரீஸ் பண்ணுமா? தென் மாநிலங்கள்லேருந்து மறுபடியும் வந்து ஒரு குரல் எழுப்புது. என்ன அப்படின்னா, நாங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம், நாங்கள் சரியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வட மாநிலங்கள் அதை பண்ணலை. இப்போ நீங்கள் திரும்பவும் வந்து மறுவரை பண்ணினீங்கன்னா திரும்பவும் லாஸ் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்து ஒன்றுலையும் தென் மாநிலங்கள்லேருந்து இதே தமிழ்நாட்டிலேருந்து இப்போ முதலமைச்சர் ஒலித்த குரல் அப்பயும் ஒலிச்சது. அதனால் அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, திரும்ப அப்போ பிஜேபி கவர்மெண்ட் இருந்துச்சு, அவங்க ஆமாம் கரெக்டு, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத மாநிலங்கள் எப்போதும் பெனிஃபிட் ஆகிட்டே இருக்கு நிறைய சீட்ஸ் வாங்கி, இது நல்லதில் மறுபடியும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டூ தௌசண்ட் ஒனில் இருபத்தஞ்சு ஆண்டு காலமுக்கு ஃப்ரீஸ் பண்ணாங்க சார். இருபத்தொன்னுல பண்ணி இருபத்தஞ்சு காலம் ஃப்ரீஸ் பண்ணால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் மக்களவை தொகுதி மறுவரையறை பண்ணணும்.
இப்போ அதை தானே சொல்றாங்க. ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, ஏன் மக்கள்கிட்ட வந்து ஒரு சரியான புரிதல் இல்லாம நீங்களே ஒரு தவறான எண்ணத்தை விதைக்கிறீங்கன்னு அமித்ஷாவும் சொல்றாரு, அண்ணாமலையும் சொல்றாரு.
இப்படி சொல்றவர்கள் திருட்டுத்தனம் பண்றாங்க, அயோக்கியத்தனம் பண்றாங்க சார். சட்டம் ஒரு ஒரு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்திருக்கு சார். இருபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து மக்களவை தொகுதி மறுவரையறை பண்ணணும் அப்படின்னா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு முதலில் எடுக்கின்ற மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் மறுவரை பண்ணணும் அப்படிங்கிறதான் சட்ட திருத்தம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போறது இல்லை. பொறுப்பு ஒரு வீட்டில் பொறுப்போடு இருக்கக்கூடிய அப்பா அம்மா பெரியவங்களாம் என்ன சார் பண்ணுவாங்க? ஒன்று நடக்க போகுது, இது இது வரப்போகுது, இது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், அடுத்த வருஷம் இது நடக்கும், அடுத்த வருஷம் இது நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறது முன்கூட்டியே யோசனை பண்ணி பண்ணுவாங்களா இல்லையா? அதுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொகுதி மறுவரை மறுபடியும் மக்களவை தொகுதி மறுவரை வரப்போகுது.
அதுக்குள்ள குழந்தை பெற்றுக்கங்க.
அதனாலலாம் எல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிறது இன்னுமே தென் மாநிலங்கள் தான் சரியா கடைபிடிச்சிக்கிட்டு வருது, வட மாநிலங்கள் பண்ணல. தொகுதி மறுவரைவு பண்ணினா ஆஸ் யூஷுவல் நார்த் இந்தியன்ல பல ஸ்டேட்ஸுக்கு தான் வந்து பெனிஃபிட் ஆகும். நார்த் ஈஸ்ட் கூட சொல்லலை, நார்த்தில் நடுவில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஃபேவரான மாநிலங்கள் தான் நிறைய ஃபேவர் ஆகும். தமிழ்நாடுக்கு இருக்கக்கூடிய அவங்க எந்த சினாரியோவில் பண்ணாலும் தமிழ்நாடுக்கு இருக்கக்கூடிய முப்பத்தொம்போது சீட்டுங்கிறது ஒன்று குறையும். ஏற்றினாலும் நமக்கு அதுக்கு த தேவையான சீட்டு வராது சார். தொகுதி மறுவரை மக்கள் தொகை அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் செய்யப்பட்டால் அது தமிழ்நாட்டுக்கு பேரிழப்பு அப்படிங்கிற செய்தியை மக்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் அவர் அப்படி பேசினது. உண்மையாகவே இது மிகப்பெரிய ஆபத்து இல்லையா? இப்போ நான் சொன்னேன்,
வட மாநிலங்களில் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அங்கே வந்து எம்பிக்கள் குறைவாக இருக்கிறதுனால அங்கே உள்ள மக்கள் பாதிப்படைகிறாங்கல்ல. இது ஒரு மக்கள் பாதிப்பாக பாருங்க. ஏன் ஒரு கட்சியோட சுருக்குறீங்க? இது எதிர்காலத்தை நோக்கி இந்தியாவை முன்னேற்றுவதற்கு தானே அந்த திட்டம்.
ஓ அவ்வளோ அக்கறையாமா பிஜேபி சங்கிகளுக்கெல்லாம் வட மாநிலங்களுக்கு இழப்பு இல்லையா அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் தென் மாநிலங்களுக்கு இழப்பு வருது சார்.
மக்களுக்கு இழப்பு.
வட மாநில மக்களுக்கு இழப்பு மாதிரி தென் மாநில மக்களுக்கு இழப்புங்கிறது ஏன் இந்த சங்கி மூளைகளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது? அப்போ மக்கள் தொகை கட்டுப்பாடுங்கிறத நார்த் இந்தியா பண்ணலை, வட மாநில மக்கள்ல வந்து கடைபிடிக்கல அப்படிங்கும்பொழுது தென் மாநில மக்கள் கடைபிடிச்சிருக்காங்க. இப்போ இங்கே என்ன பண்ணணும்? நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி மறுவரைவு பண்ணுவேன் அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணணும், பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, வட மாநில மக்கள் கிட்ட போய் மக்களே மக்களே தென் மாநில மக்கள்லாம் பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னேற்ற பாதையில போறாங்க, எப்படி சிந்திக்கிறாங்க, மக்கள் தொகை கட்டுப்பாடெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதை மாதிரி இனி ஆனால் ஐம்பது வருஷம் சார், ஐம்பது வருஷமா வந்து அவங்களுக்கு வந்து அவங்க இதை கடைப்பிடிக்கல, மக்கள் தொகை கட்டுப்பாடை கடைப்பிடிக்கலங்கிறதுக்காகவே மற்ற மாநிலங்கள் சஃபர் ஆயிட்டு இருக்கு சார். அப்போ அதை அதை பத்தி யார் சார் பேசுவா? இப்போ அந்த மக்கள் கிட்ட போய் சொல்லணும், மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க ஒன்று. ரெண்டாவது, பிஜேபி அரசு வாக்கு கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கு எடுத்து நடத்தி நாங்கள் தொகுதி மறுவரைவு பண்ண மாட்டோம், இது ரெண்டும் பண்ணணும். மூணாவதாக, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல தான் இதை பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் மெத்தடை மாற்றணும். ஏன்னா இப்போ ம நார்த் இந்தியாவில் போய் மக்கள் தொகை கட்டுப்பாடு அவங்க ஆரம்பிச்சால் கூட எஃபெக்ட் எப்போ வர்றது? அப்போ இது ஒரு பெரிய சிக்கல் இருக்கு இல்லையா? இதுல பிஜேபி இந்த சங்கிங்க சொல்றதை நீங்க முதல்ல முதல்ல அந்த திருட்டுத்தனத்துல இருக்கிறத நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு வருகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்புல அப்படின்னு சட்டம் சொல்லுது. இவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்ப எப்போ நடத்தணும்? ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல நடத்தணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் எடுக்கணும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடுக்கல, பிஜேபி ஏமாத்திருச்சு, கொரோனா மேல பழி போட்டு ஒளிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல எடுக்கணும். ஆனால் பிஜேபியினுடைய நோக்கம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மறுபடியும் நாடாளுமன்ற எலெக்ஷன் வரும். ஏற்கனவே இப்போ வந்து பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல பிஜேபி வரும் என்ற நம்பிக்கை பிஜேபிக்கு கிடையாது. அப்போ இவங்க என்ன ஒரு திட்டத்தில் இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தொகுதி மறுவரைவை அப்பயே பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பண்ணணும்னு இருக்கு, பண்ணிட்டோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல இந்து பெல்ட்டில் மட்டும், கோமுத்ரா பெல்ட்டில் மட்டும், இந்த சாணி திங்கர் பெல்ட்டில் மட்டும் வின் பண்ணினா பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணும்? நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பாருங்களேன், பிஜேபி மெஜாரிட்டியோட வந்தால் ஃபஸ்ட்டு தென் மாநிலங்களை புறக்கணிக்கும். ஏற்கனவே தென் மாநிலங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை இன்னுமே அவங்க சட்டப்பூர்வமாகவே குறைக்கலாம். இது வந்து பொருளாதார ரீதியாக நமக்கு இன்னுமே வந்து நிறைய நம்ம நிவாரணம் கேட்டுகிட்டே இருக்கோம், நம்மளுக்கான நிதி கேட்டுகிட்டே இருக்கோம், கொடுக்கல. நம்மளுடைய சட்ட உரிமைகள்லாம் வந்து பிஜேபி வந்து இன்டர்ஃபியர் ஆகி அவன் ஒரு சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கிறான். நாம கேட்டுட்டு இருக்கோம், துணைவேந்தர் நியமனத்தில் நீ ஏன்டா மூக்கம் நுழைக்கிற, நாங்கள் என்ன எக்ஸாம் எழுதணும்னு நீ ஏன்டா வந்து ஃபோர்ஸ் பண்ணுற, நாங்கள் என்ன மொழி படிக்கணும், நாங்கள் என்ன சாப்பிடணும், என்ன துணி போடணும், நீ ஏன்டா டிசைட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நீங்கள் சார், இப்போது பிஜேபி வந்து தென் மாநிலங்களோட ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு தேவையே இல்லை, தென் மாநிலங்களுக்கு இனிமேல் மோடி வராமல் தேர்தலை சந்திக்கிறதுக்கு மோடி வரணுங்கிற அவசியமே இல்லாமல் நான் நார்த் இந்தியா சீட்ஸை மட்டுமே வச்சு வின் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் அவங்க நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் சட்டங்களை ஏற்றும் போது நம்மளோட நமக்கான நிலை என்ன ஆகும்? அது ஒரு பெரிய முப்பத்தொம்போது எம்பிஸ் போய் கேட்கும் போதே அவன் வந்து மதிக்க மாட்டேங்கிறான். அப்போது இது ஒரு எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை, நமக்கான ஒரு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்து முதலமைச்சர் சொன்னாரே தவிர உடனே எல்லாரும் குழந்தை பெற்றுக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லலை.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.